Hello friends, பிரியாணினாவே பொதுவாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா Egg biryani ஒரு ஸ்பெஷல் தான். அதை ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக காலியாயிரும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to Keeshu samayal. இப்போ குக்கரில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் எந்த எண்ணெய்னாலும் சரி. இது கூட ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பையும் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி புதினா, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயிலே சேர்க்கும் போது நல்லா கலரும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா மூணு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொலையாக வதக்கிக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நல்லா சுருளாக வதக்கிடணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் தேங்காய் பாலும் ஒரு கிளாஸ் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இது கூட தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வீட்டில் சமைப்போம் இல்லையா, அந்த அரிசி தான் நான் சேர்த்துக்கிறேன். வேணால் நீங்கள் Biryani அரிசி, பாஸ்மதி இல்லைன்னா சீரக சம்பா அந்த மாதிரி எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விட்டுருங்க. சிம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. கொஞ்ச நேரத்தில் தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். அதுக்கப்புறமா வேக வச்ச முட்டையை வந்து நான் எண்ணெய் ஊற்றி மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள்லாம் சேர்த்து வதக்கி வச்சுருக்கேன். முட்டை எல்லாத்தையுமே இந்த ரைஸோடு சேர்த்துருங்க. தண்ணி வற்றினதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். அதுக்கப்புறமா குக்கரை மூடி விட்டுட்டு பதினஞ்சு நிமிஷம் போல் சிம்லேயே விட்டுருங்க. விசில் வந்தாலும் சரி வரலனாலும் சரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சே விட்டுருங்க. அதுக்கப்புறமா விசில் இறங்குனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட கிரேவி வேணாலும் வச்சுக்கலாம், இல்லைன்னா தயிர் வெங்காயம் வச்சுக்கலாம். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.